கவலையை மாற்றும் 5 உண்மைகள். முதலாவது, சென்றதை நினைத்து கவலைப்படாதீர்கள், எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணுங்கள். இனி நடக்க இருப்பதும் நன்மைக்கே. அடுத்தவர்கள் பேசுவதை வைத்து தலைகுனிய வேண்டாம். உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் யாரென்று. தலை நிமிர்ந்து செல்லுங்கள். பேசுவதில்தான் பலருக்கு சிக்கல் ஏற்படுகிறது. கவனிப்பதில் ஆற்றலை செலுத்துங்கள். அதனால் ஞானத்தோடு நடந்து கொள்ளலாம். பலருக்கு ஆசை விரும்பியபடி எல்லாரும் நம்மிடம் நடக்க வேண்டும், தன்னை மதிக்க வேண்டும் என்பதுதான். இந்த அறியாமையிலிருந்து வெளியே வந்துவிட்டால் பலவிதமான பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். கடந்ததை நினைத்து கவலைப்பட வேண்டாம், மன அழுத்தம் ஏற்படும். நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம், பயம் பிடித்து கொள்ளும். நிகழ்காலத்தில் வாழுங்கள். உங்களை பற்றி பேசுவதற்கு அனுமதி கொடுங்கள், பேசட்டும். அவர்களோடு போராடி உங்களை நிரூபிக்க முயற்சிக்க வேண்டாம். அதனால் பாதிப்பு உங்களுக்கு மட்டும்தான்.